2.75 2.75 எடுத்து மார்க் பண்ணி இப்படி கோட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நெக்குக்கு வந்து 1/4 இன்ச் உள்ளே தள்ளி வந்து என்ன பண்ணுங்க, நான் மார்க் பண்ண மாட்டேன் மேக்ஸிமம், உங்களுக்காக நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நான் அப்படியே தான் கட் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ வந்து வெயிட் போட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணிடணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிடணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளாத்துக்கு வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னாவே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம இறக்கி வந்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு எந்த ப்ளவுஸ் போடுறப்ப ப்ளவுஸ் போட்ட ஃபீலிங்கே இருக்கக்கூடாது, கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சேம் எப்பயும் போல் பாடி சுற்றளவில் நாச்சு, கீழ் டாட் நாச்சு எல்லாமே வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இடுப்பு பட்டி வந்து என்ன பண்ணுங்க, எடுங்க. ஏன்னா இப்போ இது சேஞ்ச் ஓவர் ஆகிருக்கு இல்லையா? நான் எப்பயுமே வந்துட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற இடுப்பு பட்டி வைக்க மாட்டேன். நம்ம இப்போ கரெக்ஷன் பண்ணியிருக்கோம்னா இதில் என்ன இடுப்பு பட்டி வருதோ அதை தான் வந்துட்டு வைப்பேன். அவங்க இறக்கம் எல்லாம் கெட்டதுனால இடுப்பு பட்டியெல்லாம் வந்து பெருசாக தான் வரும். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 வருது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னாலும் 4.5 வருது. ஓகேங்களா? அப்போ நமக்கு பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குது? 11.25 இருந்துச்சுங்களா? 1/2 இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க, 10.75. நம்ம ரெண்டு இது வந்து எடுக்க போகிறோம், கிராஸ் பீஸும் எடுக்க போகிறோம் இதுலேயே. இப்போ ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4.5யா? 4.5 இன்ச்சு. பட்டையாக தான் இருக்கும், பரவாயில்ல, அதே வைங்க. 4.5. இந்த ஹைட்டு வந்து இந்த சைடு வந்து 2.75, இந்த ஹைட் வந்து 4, நீளம் வந்து 10.75, சைடு ஹைட் வந்து 4.5. இப்போ எடுத்து வந்து என்ன பண்ணிக்கோங்க, கட்டிங் வந்து போட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப கட்டிங் போட்டு திரும்ப திரும்ப இங்கே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு என்னவாகும், மெமரி ஆகும். டக்கு டக்கு நம்ம இப்போ கட்டிங் போட முடியும். ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டாவது ப்ளவுஸ் போட்டிருக்கேன், 1 hour ஆகுது. ரெண்டுமே லைனிங் ப்ளவுஸ் தான். ரெண்டுமே வந்துட்டு ஒன்று பாடி மெஷர்மெண்ட் எடுத்த அளவு, ஒன்று வந்து ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டு. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப நமக்கு கட்டிங் ஸ்பீடு வரணும்னா ப்ராக்டிஸ் தான். நமக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஸ்பீடு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வாட்ச் பண்ணணும் நீங்கள். எப்படி வந்து கட்டிங் போடுறாங்க, ஸ்பீடு வந்து எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும்.
வர வர லைவ் இல்லாமல் கட்டிங் போடவே பிடிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. இப்போ என்ன பண்ணிடுங்க, இந்த பீஸில் வந்து ஒரு பீஸ் வந்து நமக்கு சின்ன பீஸ் வேணும், அதனால் அதை வந்து கட்டிங் போடுங்க. இது வந்து கூட குறைய இருக்கிறதுல கொஞ்சம் வந்து கரெக்ஷன் பண்ணிடுங்க. ஒரு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, சாரி மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க லைனிங் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எப்படி வந்து அதுக்குள்ளேயே நம்ம கிராஸ் பீஸு, நெஞ்சு பட்டி, இடுப்பு பட்டி, அதுலேயே ரெண்டு ரெண்டு பீஸ் இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும். கட்டிங் போட போட தான் உங்களுக்கு ப்ராக்டிஸே வரும். இதே அளவுலேயே கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இருக்கிற பீஸ்லேயே வந்து என்ன பண்ணணும், நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும். போதும் இந்த அளவு. இது எப்படி மேலே வச்சு கட்டிங் போடுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். எல்லாம் எடுத்து.